உயர்த்தப்பட்ட மின்கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி சார்பில் karaikal இல் நடைபெற்று வரும் கடையடைப்பு போராட்டத்தால் அங்கு கடைகள் மூடப்பட்டிருக்கின்றன. கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க நாம் கேட்கலாம். மோகன்ராஜ், விவரங்கள்.
புதுச்சேரி மாநிலத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் சமூக அமைப்பினர் போராட்டங்களை நடத்தி வரும் இன்று நிலையில் இந்தியா கூட்டணி சார்பில் முழு பந்து அறிவித்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் கடைகள் திறக்கப்படவில்லை. மேலும் ஒன்பதாம் ஒன்னாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு பேருந்துகள் மட்டும் இயங்கும் நிலையில் தனியார் பேருந்துகள் எதுவும் இயங்கவில்லை. இதனால் பொதுமக்கள் பாதிப்பு ஆகியுள்ளனர். மேலும் இந்த பந்து போராட்டத்தை தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் ஏராளமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு உள்ளனர். இந்த பந்தின் முக்கிய நோக்கமாக புதுச்சேரியில் புதுச்சேரி மாநிலத்தில் உயர்த்தப்பட்டுள்ள மின் கட்டணத்தை திரும்ப பெற மற்றும் மின்துறை தனியார் மயம் ஆக்கப்படுவதை கண்டித்தும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.